மாட்டிக்க.
நோ வெறுப்பேத்தாதண்ணா.
சரி விடு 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 விடு, நீ விடு விடு, நான் ஒன்றும் பண்ணல விடு.
நீங்க விட, நீங்க விட.
நான் இந்த
நான் படூர் போனோம், கொஞ்சம் இறக்கி விட்டுறீங்களா?
படூரா?
ஆ ஆமாண்ணா.
சரி வா,
எவ்வளோ ஆகும்?
இரநூத்தி ஐம்பது ரூபா கொடு.
இரநூத்தம்பது ரூபா. கொஞ்சம் சீக்கிரமா.
கொஞ்சம் லைட்டா முன்னாடி இறக்கி விட்டுறீங்களா? நாய் அங்கங்க கத்திக்கிட்டு இருக்கு. சும்மா ரெண்டு அடி தள்ளி.
இல்லைண்ணா, ரொம்ப நாள்.
கேபா?
ஆமாண்ணா.
சரி, கொஞ்சம் ஸ்லோவா போறீங்க, கூட வந்துடுறேன்.
இல்லைண்ணா, ஏட்டாரு. ஒரு நாய்க்கு பயந்து வரேன்றாரு அவரு.
ஆ ஆமாம் ஆமாம், கொஞ்சம் சீக்கிரமாக போங்க, வேலைக்கு வேறு டைம் ஆயிடுச்சு.
பெல்ட் சீட் பெல்ட் போட்டுக்க. பேருப்பா?
கார்த்திகேயன்.
கார்த்திகேயன்.
ம்
இந்த பிசாசு படத்தில் நடிச்சது நீனா?
சரி, நானா இல்லைண்ணா, நானா இல்லை
ஆ, ஹேர் ஸ்டைல் அந்த மாதிரி இருக்குது, பார்க்கறது நல்லா இருக்குது.
சொல்லுவாங்க, அதனால தான் எல்லாரும்.
ஆ, படிக்கிறியா வேலை செய்றியா?
காலேஜ் முடிச்சிட்டேண்ணா, இப்போ தான் ஒன் இயர் ஆகுது முடிச்சு, வேலைக்கு போயிட்டு
சரி சரி. சொந்த ஊர்?
இதே தான்.
சென்னை தான்.
ம் சென்னை தான்.
சாப்பிட்டியா?
இல்லைண்ணா, இனிமேல் தான் போய் சாப்பிட்ணும்.
பொங்கல்லாம் எப்படி போகுது?
பொங்கலா வேலைக்கு போகிறோம் நம்ம.
ஆ,
எங்களுக்கு பொங்கல்லாம் இல்லைண்ணா நம்மளுக்கெல்லாம்.
ஏன்?
இது இது நம்மளுக்கு வீக் ஆஃபு, அதெல்லாம் லீவ்லாம் தர மாட்டாங்க இந்த ஹாலிடேஸில்.
ஆ,
அது பதில் டபுள் சேல்ரி.
அப்படி பொங்கலுக்கு வேலைக்கு வந்தால் டபுள் சம்பளம்,
ஆ வேலை செஞ்சால் டபுள் சேல்ரி. ஆ
காசை கொடுத்து எடுத்துடுறாங்க கார்பரேட்டில்.
தேவை இருக்குல்ல நம்மளுக்கும்.
ஆமாம், இஷ்டப்பட்டால் போகலாம், வேணாம்னா வேணாம்னு சொல்லிடலாம்.
நம்மனா பணக்காரங்களா நம்ம. ஆ வேணாண்ணா வேணாம்னு சொல்லிடலாம்.
சிங்கிளா கமிட்டடா?
நானா சிங்கிள் தானா, நம்மளுக்கு எங்க செட் ஆகும்?
ஏன் பரவாயில்ல,
ம்.
சின்ன வயசாக இருக்கிற சிங்கிள். எனக்கு வய ஏன்
சொன்னா நம்ப மாட்டீங்க, செட் ஆகலை.
உனக்கு செட் ஆகல? எனக்கும் அதே கதை தான்.
ஏன்னா என்னண்ணாச்சு?
எனக்கு வயசு வந்து முப்பது வயசு ஆகுது.
உன் கல்யாணம் பண்ணிட்டு தானே?
வீட்டில் வந்து பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஒன்று வந்து எனக்கும் செட் ஆகலை, பொண்ணே வந்து கிடைக்கல.
ம் ஓகே ஓகே. ஆ
சரி ஜோசியர்கிட்ட போயிட்டு ஜாதகம் பார்ப்போம்னு சொல்லி பார்த்தோம்னா மாங்கல்ய தோஷம் இருக்குது உங்களுக்கு,
ஆ பரிகாரம் எதனா?
பரிகாரம் சொன்னார்.
ஆ
யாராவது ஒரு ஆளுக்கு வந்து நீங்கள் தாலி கட்டுங்க அப்படின்னாரு.
ஓகே.
கல்யாணம் ஆகல யாருங்க போய் தாலி கட்டுறதுன்னா, பொம்பளைங்க இல்லைங்க ஆம்பளைங்க கட்டணும்.
ஆ ஆம்பளைக்கா?
ஆ அந்த மாதிரி தாலி கட்டி ஒரு நாள் நீங்கள் அவங்க கூட குடும்பம் நடத்துனீங்கன்னா அந்த தோஷம் கழிஞ்சிரும் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பொண்ணு அமைஞ்சிரும், நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னா.
ஆ
நான் தாலி வாங்கி வச்சுட்டேன். நிறைய பேர்கிட்ட கேட்டு தான் இருக்கிறேன் டெய்லியும்.
தாலி வாங்கி
எனக்கு ஒரு உதவி பண்ணுறேன் நீ.
உதவியா?
ஒரு நிமிஷம் வண்டி நிப்பாட்டிக்கிறேன்.
என்னண்ணா உதவி?
இல்லைப்பா, இப்போ எனக்கு வந்து முப்பத்தி ஒம்பது வயசு ஆகுது.
ஓகே
சரியா? சி இருபத்தி ஒம்பது வயசு ஆகுது, கல்யாணம் ஆகலை.
ஓகே. ஆ
தாலி வந்து நான் உனக்கு கட்டிட்டேன்னா என்னோட தோஷம் வந்து கழிஞ்சிரும்.
எனக்கு கட்ட போறீங்களா?
ஒரு உதவி தானேப்பா.
நோ, ஆம்பளைக்கு எப்படி நான் தாலி கட்டுவேன்?
அது தோஷம்ப்பா. அது இப்போ ஜோசியர் சொல்லிக்கிறாரு பரிகாரம் அப்படின்னு சொல்லி.
சரி, அது வேற யாருன்னா வச்சு பண்ணுங்க. ஆள் யாருன்னா அவங்கள வச்சு பண்ணுவீங்களா?
ஐயோ, நான் நிறைய பேர்கிட்ட கேட்டு தான் இருக்கிறேன் அந்த மாதிரி.
அது உங்க ஃப்ரெண்டை யாருன்னா வச்சு பண்ணுங்க.
ஃப்ரெண்டெல்லாம் யாரும் வர மாட்டாங்கப்பா.
நோ
இரு இரு ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருப்பா.
நோ நோ, இப்பெல்லாம் பண்ணாதீங்கன்னா அப்புறம் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிருவேன்.
இப்போ நீ கம்ப்ளைண்ட் பண்ணாலும் பரவாயில்லப்பா. நான் என்ன உன்னை என்ன கொலை பண்ணுறேன்னா இல்லை ஏதாவது கற்பழிக்கிறேன்னா?
நோ, நீ கொலை பண்ண அதெல்லாம் பண்ண அதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் பண்ண. No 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 நோ, நீ எதுவுமே பண்ணாதண்ணா.
இருப்பா இருப்பா ஒரு நிமிஷம். இது என்னதுப்பா? இது இது என்னது?
நோ, இப்படிலாம் பண்ணாதண்ணா, அப்புறம் நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேண்ணா.
ஒரு நிமிஷம் இருப்பா, நான் அதை எடுத்துக்கிறேன். அதை அதை எடுத்துக்கிறேன்ப்பா, இருப்பா.
நோ, என்ன நான் எடுக்க போகிறேன்? நோ, இப்படிலாம் பண்ணாதீங்க, அப்புறம் நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிருவேன்.
இப்போ நான் உன்னை எதுவுமே பண்ணல. நான் உன்னை
நீங்கள் எதுவுமே பண்ணலையா இப்படி பண்ணுறீங்க? கேப் தானே இது பண்ணோம். ஆ no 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 no, நீங்கள் டோர் திறங்களேன்.
இருப்பா ஒரு நிமிஷம் ஒரு இருப்பா. அது லாக் போட்டிருக்கீங்க, பாஸ்வேர்டு போட்டால் தான் ஓப்பன் ஆகும்.
நோ, நீங்கள் திறந்து விடுங்களேன்.
அது நான் ஒரு உதவி தானேப்பா கேட்குறேன் உன்ட்ட.
நீ உதவினா எதனா பண்ணீங்கன்னா அதை ஏன் நான் கேப்ல ஏறுறவங்களாம் இப்படி பண்ணீங்களா?
பா, எனக்கு மாங்கல்யம் தோஷம் இருக்குது, ஜோசியர் சொல்லிக்கிறாரு பரிய.
அதுக்கு ஓகேண்ணா, அதுக்கு வண்டியில ஏறுறவங்கள வச்சா பண்ணுவீங்க, வேற யாருன்னா வச்சு பண்ணுங்க.
என் நான் கேட்டு பார்த்துட்டேன்ப்பா நிறைய பேர்ட்ட. எல்லாம் வேணாம் வேணாம் அடிக்க வராங்க எல்லாம்.
நோ நோ நோ, அப்புறம் நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். இருங்க, ஃபோன் பண்ணுறேன் பசங்க.
பா ஃபோன்லாம் பண்ணாத. நாங்கள் பாருப்பா பா, சும்மா மாட்டி எடுத்துருப்பா.
நோ, இப்படிலாம் பண்ணாதீங்க. வேணாம் வேணாம் வேணாம். நீங்கள் வேற யாருக்குன்னா வச்சு பண்ணுங்க, என்ன வச்சுலாம் பண்ணாதீங்க. ஒழுங்கா இப்போ இறக்கி விட்றீங்களா இல்லை பிரச்சனை பண்ணவா?
நான் உன்ட்ட எதுவுமே காசு கீசு எதுவும் பணம் கேட்கவே இல்லையா.
நீங்கள் காசு எதுவுமேலாம் பண்ண வேணாம். இறக்கி விட்றீங்களா பிரச்சனை பண்ணவா?
ஒரு தாலி கட்டிக்கிறது என்னப்பா உனக்கு?
நோ, இப்போ இறக்கி விட்றியா பிரச்சனை பண்ணவா? ஒழுங்கா ஓப்பன் பண்ணு.
இப்போ நீ ஒழுங்கா கட்டிக்கிட்டேன்னா நீ உன்னை அமைதியாக இறக்கி விட்டுருவான்.
ஓப் ஓப்பன் பண்ணுறியா இல்லையா?
நான் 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 சொல்றது கேளு.
மரியாதை கொத்து பேசுகிறேன், அதுக்கப்புறம் வாயா பையான்னுவேன்.
இப்போ இதை கட்டிட்டு இப்போ நான் இதை கட்டி விட்டேன்னா ஒழுங்கா இறக்கி விட்டுருவேன் உன்னை.
நீ இப்போ ஓப்பன்.
இல்லை அப்புறம் நான் நான் வேற மாதிரி பண்ணுவேன்.
நான் எனக்கு வேற வேலைக்கு டைம் ஆகுது, நீ வேற மாரி பண்ணுவியா?
அப்புறம் எனக்கு எனக்கு தோசை இருக்குன்னா நான்
நான் அதுக்கும் வேற மாரி பண்ணுவேன். தோசை எதனா பண்ணீங்கன்னா
தோசை இல்லைப்பா, தோஷம்.
நான் தோசை தான். இப்போ காமெடி பண்ணுகிறியா?
நீ தோசைன்னு சொல்றியாப்பா?
ஆ நோ, விளையாடாத, நான் இறக்கி விட்ணா.
தோஷம்னு சொல்லு. அப்பா இரு, ஒரு கயிறு கட்டுறதுல உனக்கு என்ன உனக்கு குறைச்சல் உனக்கு?
நீ நான் ஆம்பளை, நீ வேற யாருக்குன்னா போய் பண்ணிக்கோ.
அப்பா தோ இப்போ உனக்கு ஒரு தோசை இருந்ததுன்னா பரிகாரம் பண்ண மாட்டேன் நீனு.
நான் பண்ணுவேன், நான் வேற யாருன்னா வச்சு பண்ணுவேன். நீ ஏறுறவங்க வண்டியில ஏறுறவங்கள வச்சா பண்ணுவேன்? ஆ இப்போ இறக்கி விட்றியா இல்லையா?
இரு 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 ஒரு நிமிஷம் இரு. அது குங்குமம் வச்சுட்டு பண்ண சொன்னாரு.
நோ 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 நோ, பிரச்சனை பண்ணாதண்ணா.
ஏ இரு இருப்பா இருப்பா, கொட்டிடும் கொட்டிடும், இரு ஒரு கொட்டிச்சு பத்தியா?
இப்போ நான் இறக்கி விட்றீங்களா எப்படி?
அவரு
ஆ நோ, எனக்கு வேலைக்கு வேற டைம் ஆகுதுண்ணா.
கொட்டி விட்ட பாரு நீனு.
கொட்டி விட்ட பாரு அது பாருன்ட்டு.
அவர் வந்து குங்குமம் வச்சு எனக்கு வச்சுக்க சொன்னார். அவரு உனக்கு கிடையாது, எனக்கு வச்சு சொன்னாரு.
நோ, எனக்கு டென்ஷன் ஏத்தாதண்ணா, மண்டை சூடு ஏற்றினுங்கிற நீ வேற. ஐயோ, நீ இறக்கி விட.
இந்தா பா, இது அது இதெல்லாம் இறக்காப்பா, இறக்குன்னா அப்புறம் அவ்வளோதான், அப்புறம் அடிச்சிடும் நான் அப்புறம்.
ஐயோ, அடிச்சிருவியா?
எப்பா
அடிச்சிருவியா? ஆ, நான் ஒரே ஒரு கயிறு மாட்டேன்னா டென்ஷன் ஏத்தாதீங்க.
ஒரே ஒரு கயிறு மட்டும்தான்ப்பா கட்டிக்க போற.
இப்போ திறந்து நோ, வெறுப்பேத்தாதண்ணா.
பா தோசை இருக்குப்பா, அஞ்சு வருஷமா தவிச்சிட்டு இருக்கேன்ப்பா பொண்ணு கிடைக்காம.
அதுக்கு வண்டியில ஏறுறவங்கள வச்சா பண்ணுவேன்.
நான் யார்கிட்டப்பா இப்போ கேட்கறது?
யோ, புரியுதா இல்லையாயா? எதனா திட்ட கிட்ட போறேன்.
பா யாராவது பாத்துட போறாங்கப்பா, சீக்கிரம் மூட்டைக்குப்பா.
யோ, அசிங்கமா திட்டுருவேன். யோ, இப்போ வண்டி எடுக்கிறியா இல்லை இறக்கி விட்றியா? எதனா ஒன்று.
நீ நீ இதை கட்டிக்கியா நீனு?
அதெல்லாம் கட்ட மாட்டேன். யோ, எனக்கு டென்ஷன் ஏத்தல.
ஒரு உதவி தான்ப்பா உனக்கு, உனக்கு ஹெல்ப் பண்ண, உனக்கு ஒரு ஹெல்ப் பண்றல நான்.
அச்சு அத்து அடிச்சிட கிச்சிட போறேன்யா.
எனக்கு ஒரு நீ காசு கூட கொடுத்தவன்ல எனக்கு.
நீ எனக்கு எதுவும் ஹெல்ப்லாம் பண்ண வேணாம். ஆ, நான் புக் பண்ணேன், நான் காசு கட்டிடுறேன்.
இதை விடு, இதை விடு.
நீ எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பண்ற?
நீ எங்க புக் பண்ண?
ஆ, இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணவா? போலீஸ்க்கு ஃபோன் அடிக்கவா?
நீ நீ புக் பண்ண வண்டி புக் பண்ண நீனு?
புக்லாம் பண்ணல, வந்தேன்.
ஆ சரி சரி, அது ஒரு ஹெல்ப்பு தானே.
நீங்கள் கேட்டீங்களா? நான் கேட்டேனா? எவ்வளோண்ணா கேட்டேனா? ஹெல்ப் நான் காசு தரேன்ல, காசு தரேன்ல.
நீ காசு தர, சரி எனக்கு காசு வேணாம், அது ஒரு ஹெல்ப்பாக வச்சுக்கிறேன்.
ம், ஹெல்ப்லாம் வேணாம், நான் ஹெல்ப்பாக கேட்கல, காசு தரேன்.
இது ஒரு ஹெல்ப்பா, இது ஒரு ஹெல்ப்.
வண்டி கூப்பிட்டேன், எவ்வளோன்னு கேட்டேன், இரநூத்தம்பது ரூபா கொடுத்துட்றேன்ட்டேன்.
ஆமாம்,
நீ என்ன பண்ணணும்? ஒன்று இறக்கணும், இல்லைப்பா என்னால் வர முடியாது, அவள் தான் முடிஞ்சிச்சு. இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதுதான் தப்பு.
நான் என்ன சொல்கிறேன், காசு எனக்கு வேணாம், நான் உன்னை போய் இறக்கி விட்றேன், அது ஒரு உதவியாக வச்சுக்க.
நோ, எனக்கு உதவிலாம் நீ பண்ண தேவையில்லண்ணா.
எனக்கு ஒரு உதவி நீ பண்ணி கொடுத்துரு
என்னை என்னை பார்த்துக்க தெரியும். நீ இறக்கி விட, டோர் ஓப்பன் பண்ண.
பா.
நீ நீ டோர் ஓப்பன் பண்ணா
எனக்கு தோஷம் இருக்குப்பா, எனக்கு எனக்கு பொண்ணு கிடைக்கும், உனக்கு கவலையே இல்லையா? உனக்கு அந்த மாதிரி ஆச்சுன்னா என்ன பண்ணுவ நீனு?
எனக்கு ஆச்சுன்னா நான் விட்டு போயிடுவேன், நான் பொண்ணு கிடைக்கலன்ட்டு.
அந்த மாதிரி என்னால் விட்டு போக முடியாதுப்பா.
ஆ ஆ நைட்டில் தூக்கம் வரலன்னா வேற எதனா பண்ணு.
நைட்டில் தூக்கம் வர மாட்டேங்குதுப்பா, கல்யாணம் ஆகாம. வேற என்ன பண்ண நீ?
ஆ, நோ நோ,
இது மட்டும் போட்டுக்க நீனு. எப்பா கயிறு பிச்சுக்கும்பா.
ஐயோ வெறுப்பேத்தாதானா, எல்லாம் பார்க்குறாங்கண்ணா.
அப்பா சும்மா சும்மா மாட்டிக்கப்பா.
நோ, லூஸ் மாரி பண்ண பிரச்சனை பண்ணுறோம் அத்து. இது எங்கள் ஏரியா தான்.
நீ உங்க ஏரியா இருந்தா போதுப்பா, சும்மா மாட்டி எடுக்கிறது என்னப்பா உனக்கு?
நோ, அதெல்லாம் பண்ணாதண்ணா. நீ இறக்கி ஒண்ணா தயவு செஞ்சு.
என்னப்பா ஒரு உதவி பண்ண மாட்டியா எனக்கு நீனு?
நோ, உதவியெல்லாம் நான் பண்ண மாட்டேன். நீ வேற எதனா உதவி கேளு.
சரி கையெடு கையெடு. சரி நான் விடு, மாட்டில் விடு.
நோ, நான் டைம் ஆகுதுண்ணா வேலைக்கு வேற.
நான் மாட்டலப்பா, விடுப்பா.
நீ வேற பிரச்சனை பண்ணுகிற.
அவர் யார் உங்க அண்ணன் உடனே பாக்குறாரு.
நோ நோ,
ஒரு படம் போட்டு கொடுப்பா,
அப்புறம் அடிச்சிருவேண்ணா.
ஒரு இடம் போட்டு மட்டும் எடுத்துருப்பா.
நீ ஒரு வாட்டியும் போட தேவையில்ல. நீ விருப்பத்தாதண்ணா, இறக்கி ஒண்ணா.
இப்போ போட மாட்டேன்,
நோ, எனக்கு டைம் ஆகுதுண்ணா, லூசு மாரி பண்ணுங்கண்ணா. ஒன்றரை ஆயிடுச்சுண்ணா, நான் போனேண்ணா.
இப்போ இது போட மாட்டேன் நீ. என்ன
நான் போட மாட்டேண்ணா. நான் ஏன்னா போடணும்?
ஒரு உதவி தானேப்பா கேட்குறேன் உன்ட்ட.
ஆஹா, நான்லாம் பண்ண மாட்டேன். நீ ஏன்னா என்கிட்ட உதவி கேட்குற? பண்ண முடிஞ்சா பண்ண போறாங்க.
சரி கை எடு, கை எடு, பயப்படாத, கை எடு.
நீ கொடுங்கண்ணா.
நீ குங்குமம்லாம் மேலே கொட்டி விட்ட பாரு நீனு.
நோ லூசு மாரி பண்ணுகிற.
என்னப்பா ஒரு தோஷம் கை பரிகாரம் பண்றதுக்கு நான் இந்த மாதிரி சொல்றேன் நான், இந்த மாதிரி பண்ற நீனு.
ஆ வண்டியில ஏறுறவங்க கிட்ட இப்படிதான் பேசுவியா? ஆ நீ வண்டி என்ன?
நீ அதை கொண்டா அதை மாட்டிக்காத, இந்த மாதிரி இதை மாட்டிக்க.
நோ நீ கொண்டா என்ன? நோ விருப்பேத்தாதண்ணா, நான் அச்சிருவேண்ணா அத்து. அப்புறம் நான் அஷ்டனா நான் கேட்கக்கூடாது. ஏதோ வயசுல பெரியவங்கன்ட்டு பார்த்துனுங்கிறேன், அவள் தான்.
பா இதை மாட்டி எடுக்கிறதுக்கு உனக்கு என்னப்பா உனக்கு வலிக்குது உனக்கு?
நீ ஏன்னா எனக்கு மாட்டுவ? ஒருத்தன் விருப்பம் இல்லாம எப்படி நான் பண்ணுவேன்?
நீ நீ ஓகே சொல்லிட்டு போ அதுக்கு.
வண்டியில ஏறினா இப்படி பண்ணுவியா? நான் ஏன் ஓகே சொல்லணும்?
என்ன நீ ஒன்றும் ஒன்றும் புரியாம. சரி விடு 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 விடு, நீ விடு விடு, நான் ஒன்றும் பண்ணல விடு.
நீங்க விட நீ விட
நான் இந்த பக்கம் வச்சுக்கிறேன், நான் அடுத்த ஆளுக்கு மாட்டணும் வண்டியில் ஏறினா.
மாட்டணும்.
சரி ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, பயப்படாத. இது வந்து யூடியூப் கார் Prank இது.
யூடியூபா?
ஆமாம், முன்னாடி கேமரா இருக்கு பாரு, தெரியுதா?
ஸோ நோ ஏன்னா இப்படி பண்றீங்க? வேலைக்கு போற டைம்ல.
வேலைக்கு போப்பா, நான் உன்னை ட்ராப் பண்ணிடுறேன். இது வந்து கார் Prank இது, சரியா? தெரியுதா? ஆ
ஸோ ஏன்னா இப்படி பண்றீங்க?
தெரியுதா? கேமரா தெரியுதா உனக்கு?
தெரியுது, நான் அதான் தெரியுது.
இது வந்து Prank, இது கார் Prank. சரி, உண்மையாலும் Prank தான்.
உண்மையிலே Prank தானே?
எனக்கு தான் நீ அடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, நான் அதை சமாளிச்சுப்பேன்.
இல்லை நெக்ஸ்ட்டு கோவமாயி அச்சிருப்பேன்.
சரியா? இது வந்து Prank தான் அது.
Prank தானே?
உன்னை நான் ட்ராப் பண்ணிடுறேன். என்னன்னா தெரியாதவங்க வண்டியில் இந்த மாதிரிலாம் லிஃப்ட்டு கட்டி ஏறக்கூடாது, சரியா? நம்மளுக்கு என்ன வேணால் நடக்கும், புரியுதா?
ஆ
இதுக்கப்புறம் ஏறுவியா? ஆ
இதுக்கப்புறம் எப்படா ஏறது?
அதாவது நீ வண்டி கூட புக் பண்ணிக்கலாம் நீ.
நான் நீங்க வேற, எனக்கு வேற பயமே ஆயிடுச்சுண்ணா. என்ன இப்படி வந்து மாட்டிக்கிறேன்ட்டு.
என்னப்பா தாலி தானே கட்ட சொன்ன உன்ன?
தாலி எப்படின்னா ஆம்பளைக்கு ஆம்பளை காட்டுறது?
கட்ட மாட்டாங்க தான், சும்மா பிராங்குக்காக அந்த மாதிரி பண்ணுது.
வேற ஏன்னா டென்ஷன் ஏற்றி விட்டேன் கொஞ்ச நேரத்துல.
அவ்வளோ அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இந்த மாதிரி தெரியாத வண்டியெல்லாம் ஏறக்கூடாது, சரியா? அதான் ஓலா இருக்குது, ஊபர் இருக்குது, ரேப்பிடோ இருக்குது, அந்த மாதிரி வந்து வண்டி புக் பண்ணிக்கணும்.
இல்லை புக் பண்ணேன், புக் பண்ணி வரலன்ட்டு தான் சரி நீங்க நின்று அங்கே நின்றுருந்தீங்க பார்த்தேன்.
ஆ
சரி வந்தீங்களா அதனால கேட்டு பார்ப்பான்னு பார்த்தேன்.
சரி ரைட்டு, தப்பு இல்லை கேட்டதில்ல. இருந்தாலும் தெரியாத வண்டியெல்லாம் ஏறக்கூடாது அவ்வளோ சீக்கிரமாக, சரியா? ஏறினா நம்மளுக்கு என்ன வேணால் நடக்கும். அதுக்காக தான்
நானா நடக்கும் கொஞ்ச நேரத்துல எப்படி அள்ளு விட்டுச்சு எனக்கு.
ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி தான் இது, வேறு தப்பாக எடுத்துக்காத.
எந்த சேனல்ல போடுவீங்க?
சேனல் பேர் Tamil Taxi.
Tamil Taxi?
ஆமாம், உன் வீடியோ வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணிக்கலாமா?
யூடியூப்லையா?
சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, பார்ப்பாங்க.
சப்ஸ்கிரைப் பிரச்சனை இல்லை, ஏதோ இஷ்யூ ஆகாதுல?
ஆ இஷ்யூலாம் என்ன இருக்குது?
ஸோ
நீ ஓகே சொன்னால் தான் பிரச்சனை இல்லை. நீ வேண்டான்னு சொல்லி நான் போட்டால் தான் இஷ்யூ ஆக போகுது.
பிரச்சனை ஓகே ஓகே பிரச்சனை
உனக்கு ஓகேன்னா சொல்லு போடுறேன், வேண்டாம்னா வேண்டாம், போட்டுக்கலாம்ல?
ஓகே போட்டு ஆ
சரி ரைட், நான் சொல்கிற மாதிரி சொல்லி வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாழ்த்துக்கள். எதுவும் டென்ஷன் கோவம்லாம் எதுவும் இல்லைல்ல?
டென்ஷனா பயமாயிடுச்சுண்ணா, நீ வேற.
இப்போ நார்மலா?
இப்போ நார்மல் தான், இதுக்கப்புறம் எதனா பண்ணுவீங்களான்ட்டு.
இல்லை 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 இல்லை, சும்மா விட போட்டுக்க. என்ன பேர் சொன்னா?
கார்த்திகேயன்.
भय कुशल चिरजीवन प्रसुख भरित मञ्जुळतर शृङ्गारे।